அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேருந்து வெளிவந்திருக்க புதிய அரசு வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் மினிமம் எயிட் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஏழு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கிரவுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மும் தரலை. அப்ளிகேஷனை வந்து நேரில் வந்து வாங்கிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈரோடு துணை இயக்குனர் சுகாதார பணிகள் திண்டல் அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு போய் நேரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கி அப்ளை பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். விண்ணப்ப படிவத்துடன் இப் பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களையும் சுய சான்றொப்பம் செய்யப்பட்ட நகல்கள் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணி தான் அனுப்பணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா educational qualification, tenth, twelfth, degree certificate, additional qualification certificate, experience certificate, community certificate, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப் அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப்க்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், district health society, Thindal, Erode மாவட்டம், Erode six three eight zero one two அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு மேலே நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணால் ஏற்றுக்கொள்ள பட மாட்டாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலசங்கம், ஈரோடு மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், அரசு மருத்துவமனை, வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து அங்கே தான் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து டெம்பரவரி போஸ்டிங்ஸ் தான், பெர்மனன்ட் கிடையாது.
என்னென்ன போஸ்டிங் சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சித்தா கன்சல்டன்ட், ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பிஎஸ்எம்எஸ் வந்து பண்ணியிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஒரு வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். B C A any degree with recognised university with P G D C A பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்ச சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சுருக்கணும். ஒன் இயர் டியூரேஷனில் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரில் வந்து உங்களுக்கு டைப்ரைட்டிங் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும், டைப்பிங் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா தெரபிஸ்ட் அசிஸ்டன்ட் மேல் மேலுக்கு ஒரு வேக்கன்சிஸும் ஃபீமேலுக்கு ஒன்று, டோட்டலாக ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சித்தா கேட்டகரியில் தான். சேலரி வந்து உங்களுக்கு பதினைந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ நர்சிங் தெரப்பி வந்து பண்ணியிருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ஒன்று ஃபிசியோதெரபிஸ்ட். சேலரி வந்து பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி தான் கால் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து பண்ணியிருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு ஒரு வேக்கன்சி, சேலரி வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், தமிழில் நல்லா எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு எம்பிஹெச்டபிள்யூ மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் சித்தாவில் வந்து கொடுத்துருக்காங்க. எட்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பெர் டேக்கு முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எம்எம்யூ கிளீனர் ஒரு வேக்கன்சி, சேலரி வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், நல்லா தமிழை எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, டெம்பரவரி தான். எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் இவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணும்பொழுது நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலிமா கூட சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு தேவையான notification link, application link, website link எல்லாமே வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.